நேற்று திருநெல்வேலியில் அந்த கல்குவாரி தொடர்பாக வந்துட்டு மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டுச்சு சார். அங்கே சார் சேர விட்டு எரிஞ்சாங்க, தாக்குதல் சம்பவங்கள் அரங்கேறிச்சு. என்ன சார் நடந்துச்சுங்க?
தமிழகத்தில் எப்படிப்பட்ட காட்டாட்சி நடைபெறுகிறது என்பதற்கு நெல்லையில் அறப்போர் நிர்வாகிகள் மற்றும் PUCL வழக்கறிஞர் திரு சுரேஷ் ஆகியோர் சந்தித்த அந்த தாக்குதல்களே சான்று. நிறைய பேர் வந்து நான் என்னமோ ரொம்ப அதிமுகவுக்கு மிகுந்த ஆதரவாக பேசுகிறேன், எழுதுகிறேன் என்று என் மீது தொடர்ந்து விமர்சனம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்லேயோ இதுலேயோ ஒன்று சொன்னாருன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்போது இருந்த காவல்துறை அதிகாரிகளும் பேசியிருக்கிறார்கள். 4 வருஷம் அதிமுக ஆட்சி முழுக்க முழுக்க போராட்டம்பா, எங்கே பார்த்தாலும் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். கதிராமங்கலத்தில் போராட்டம், மீத்தேன் எடுக்கிறதுக்கு போராட்டம், ஹைட்ரோ கார்பனுக்கு போராட்டம், ஸ்டெர்லைட்டுக்கு போராட்டம், 8 வழிச்சாலைக்கு எதிராக போராட்டம், எல்லா சைடும் போராட்டம் நடந்துட்டு.
அப்போல்லாம் சார் அதிமுகக்கு எதிராக சோஷியல் மீடியா ஃபேஸ்புக்கில் வந்து பயங்கரமாக களமாடிட்டு இருந்தேன். அவ்வளோ போராட்டங்கள் நடந்துட்டு இருந்துச்சு, அவ்வளோத்துக்கும் விமர்சனங்களை வச்சுருக்கோம்.
பத்திரிகை சுதந்திரம்னு ஒன்று இருந்துச்சு சார்.
இருந்துச்சு. அப்போவும் கேஸை கேஸை போடுறதெல்லாம் இருந்துச்சு மைல்டாக, புரியுதா? அந்த கதிராமங்கலம் பேராசிரியர்லாம் அந்த மாதிரி கேஸை கேஸை போட்டு விடுவாங்க, தடுக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அதை தடுக்காமல் விட்டது தானே ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைட்டன் பண்ணாங்க, தடுத்தாங்க. மைல்டாக இருக்கும், கொஞ்சம் அடக்குமுறை இருக்கும். அதுக்காக அப்படியே வந்து நீ இஷ்டத்துக்கு போய் எதை வேணாலும் பண்ணுட்டுலாம் விட்டுற மாட்டாங்க, கொஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த எல்லைக்கு அதிமுக அரசு இப்போதும் அல்ல எப்போதும் சென்றது. ஒரு டெமோக்ரஸி இருந்துச்சு, ஸ்பேஸ் இருக்கும், கத்திரி போட்டு விட்டுருவாங்க. நான்லாம் எவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்கேன். அதிமுக ஆட்சி காலத்திலும் என் மீது வழக்கு போட்டார்கள். 3 கேஸோ 4 கேஸ். அது இந்த ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக, ஆளுநர் மாளிகையிலேருந்து அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக ஒரு 4 கேஸ் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். போட்டு எஃப்ஐஆர் போட்டு அப்படியே வச்சுக்கோங்க, தொடவே இல்லை. அந்த வழக்கில் திமுக அரசு தான் என்னை வந்து கைது செய்தது. இப்போது திமுக அரசு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு என்னென்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் கோபேக் மோடி போட்டதற்காக போடப்பட்ட ஒரு வழக்கில் இவங்க ப்ராசிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுவும் க்ளோஸ் பண்ண கேஸை திரும்ப மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க.
இந்த ஸ்பேஸ் வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் இருந்துச்சு. இன்றைக்கி திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் யோசிக்க வேண்டும். கோவன்லாம் என்ன ஆட்டம் ஆடுவாங்க தெரியுமா? அந்த சோன்பப்படி வியாபாரி, கோவன், அந்த குரூப்பே எடப்பாடி எடுபடின்னு அவ்வளோ போராட்டம் நடக்கும். எல்லா போராட்டத்துக்கும் அனுமதி இருந்துச்சு. ஃபார்மெல்லாம் கொடுத்துருவாங்க, வயலன்ஸ் கிலன்ஸ் பண்ணக்கூடாது, போய் கத்திட்டு போ ஒன்று விட்டுருவாங்க. அதான் டெமோக்ரஸி, அதுக்கான ஸ்பேஸ் வேணும். இந்த அறப்போர் இயக்கம் அதிமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு ஊழல்களை வெளியிட்டிருக்கிறது. ஒரு நாளும் அறப்போர் இது போன்ற நெருக்கடிகளை அதிமுக ஆட்சி காலத்தில் சந்தித்தது கிடையாது. தொல்லை கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க போராட்டத்துக்கு, புரியுதா? இது நார்மல். இது கோர்ட்டை போயிட்டு அவங்க பர்மிஷன் வாங்கிக்கிட்டு நடத்துவாங்க. அறப்போர் இயக்கம் சென்னை வள்ளுவர் கோட்டத்திலேயே எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறது, எத்தனையோ நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறது. இது வந்து இந்த கல்குவாரியோட தீமைகள் குறித்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம். பொதுமக்கள் வந்து இந்த மாதிரிங்க இது பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தானே. இதில் போய் வன்முறை ஏன் தூண்டி விடணும்? போய் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு PUCL Suresh அந்த பக்கம் திரும்பி பேசிகிட்டு இருக்காரு, சேரை தூக்கி அடிக்கிறாயா.
அந்த பியூசிஎல் தலைவர் சுரேஷ் மனித உரிமைகளுக்காகவே அவரது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். வேறு மற்ற கமர்ஷியல் கேசஸ்லாம் அவர் அப்பியர் ஆனார் இல்லையான்றது தெரியல, 1 or 2 appear ஆகிருப்பார். பட் பெரும்பாலும் இதுக்காகவே டெடிக்கேட்டடாக வேலை செய்யக்கூடியவர். ஆரம்ப காலத்திலிருந்து அறப்போரின் வழக்குகளை அவர் தான் நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டிருக்கிறார். சேரை தூக்கி அந்த மனுஷன் மேலே அடிக்கிற அளவுக்கு என்னையா தப்பு பண்ணிட்டாங்க அவங்க? இயற்கையை சுரண்டாதீங்கன்ட்டு போய் ஒருத்தன் பேசுகிறது உங்களுக்கு அவ்வளோ வலிக்குதா?
அதுவும் லோக்கல் மக்கள் எந்த விதத்துல பாதிக்கப்படுறாங்கன்னு அவங்க பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்குறாங்க.
இது தப்பா? தம்பி அவர் ஜெயராமன் எழுதியிருக்கிறாரு, கலாட்டா பண்ணுறதுக்கு ஒரு டீம் வந்திருக்குன்னு தெரியுது. அது அரங்க கூட்டம். பொதுக்கூட்டமாக இருந்தால் போலீஸ் வந்து நாங்கள் வரதை தடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். அரங்க கூட்டம். அரங்க கூட்டத்தில் இந்த மாதிரி வயலன்ஸ் வரப்போகுதுன்னு எங்களுக்கு அப்ரிஹென்ஷன் இருக்குன்னு ஜெயராமன் காவல்துறை அதிகாரிகளுக்கிட்டலாம் தெரிவிக்கிறாரு. அவங்க அங்கேயே வந்து கத்துறாங்க, கல்குவாரினால எவ்வளோ நல்லது உங்களுக்கு தெரியுமா? கல் இல்லாமல் வீடு கட்டுவியா? கல்வெட்டுகளோட முக்கியத்துவம் தெரியுமா? இப்படி இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அப்போல்லாம் போலீஸ் கம்முன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. சுரேஷ் மேலே சேரை தூக்கி அவர் மண்டையிலே அடிபடுது. பெரிய அளவில் டேமேஜ் இல்லை. அதுக்கப்புறமும் சுரேஷ் பேசிக்கிட்டு இருந்தார். அந்த சேர் வந்து வயதான மனிதர், அந்த சேர் வந்து ஏதாவது மண்டையில் முக்கியமான இடத்துல பட்டு செத்து இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இது எப்படி அந்த வயலன்ஸ் அனுமதிக்கிறீங்க? உள்ளூர் காவல்துறைக்கு வரக்கூடிய கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் என்பது காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் தெரியுமா தெரியாது?
நீங்கள் முன்னாடி உங்க இன்ஃபார்ம் வேறு பண்ணியிருக்காங்க.
ஒரு 10-20 பேர் வந்திருக்காங்க. 20 பேரும் ஆர்கனைஸ் ஆகி கலாட்டா பண்ணுன்ற நோக்கத்துக்காக தான் வர்றாங்கன்றதை கண்டுபிடிக்கலான்னு நீங்கள் என்ன உளவுத்துறை? அதே ஊருக்கு போய் அல்வா திங்க தெரியுது உளவுத்துறைக்கு. அதனால தான் அவருக்கு அல்வா அதிகாரி என்று பெயர். அங்கே போய் சிஎம் கொண்டு போய் அல்வா திங்க தெரியுது. இதை கணிக்க வேணாமா? இது உங்கள் ஆட்சிக்கு அசிங்கம் இல்லையா? அவலம் இல்லையா? என்ன திமுக ஆட்சிக்கு எதிராக மட்டுமா அறப்போர் பேசிகிட்டு இருக்கு? 10 ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறப்போர் வளர்ந்ததே அதிமுகவை விமர்சனம் செய்து அதிமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தி தான்.
இப்போ வரைக்கும் அதிமுக குற்றங்களுக்கு கூட வழக்குகள்லாம் பதிவு பண்றாங்க, கோர்ட்ல அதான் எதிர்கொள்றாங்க சார்.
அப்போது அதிமுக ஆட்சிக்கு எதிராக இவர்கள் தொடுத்த வழக்குகள் இன்னும் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இப்போ என்ன வாபஸ் வாங்கிட்டாங்களா? அது ஒரு என்ஜிஓ குரூப்பு, ஒரு சொசைட்டிக்கு இது போன்ற ப்ரெஷர் குரூப்பு எல்லா சொசைட்டிக்கும் அவசியம். நான் வந்து அதிமுக ஆட்சிக்கு எதிராக பேசலையா? திமுக ஆட்சி வந்த பிறகு பேச ஆரம்பிக்கிறேன். வேட்டை நாய்கள் போல இன்னும் அதிமுகவை கடித்து குதறி கொண்டிருக்கக்கூடிய இந்த நடுநிலையாளர்கள் என்போர், இந்த பத்திரிகையாளர்கள் என்போர், இவ்வளவு அவலங்கள் நடக்குது, வாயை திறந்தாங்களே யாராவது? இது எவ்வளவு அவலமான ஆட்சி. அவனுக்கு துணிச்சல் வருது பாரு, அதை தான் நீங்கள் பார்க்கணும். போலீஸ் இருக்குது, அங்கே போய் சேரை தூக்கி வீச முடியும் அப்படின்ற துணிச்சல் அவங்களுக்கு வருது இல்லை. அப்போ இந்த ஆட்சி நமக்கான ஆட்சி, இந்த காவல்துறை நமக்கான காவல்துறை, கல்குவாரி அதிபர்களுக்கான ஆட்சி இந்த ஆட்சி என்ற துணிச்சல் அவர்களுக்கு வந்ததால் தானே இந்த வயலன்ஸ் நடக்குது.
கடுமையாக நடவடிக்கை எடுப்பாங்கன்ற அச்சம் இருந்துச்சுன்னா இந்த வயலன்ஸுக்கு திட்டமிடுவாங்களா? யாராவது திட்டமிடாமல் உள்ளே போய் சேர் தூக்கி வீசுவானா? ஃபஸ்ட்டு ஒரு சேரை தூக்கி சுரேஷ் மேலே வீசணுன்னா அங்கேருந்து இன்னொரு 5 சேர் பறகுது. ஒரு சிஎம்க்கு லாண்ட் ஆர்டர் கையில் வச்சிருக்கக்கூடிய சிஎம்க்கு எவ்வளோ பெரிய அவமானம் இது.
அதாங்க சார், இப்போ இந்த ஆட்சியில் ஆக்டிவிஸ்ட்டுங்கெல்லாம் தொடர் நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க சார், ஃபிசிக்கலாக ஆளாகிறாங்க.
ஆமாம்,
கைதுகளை தாண்டி இந்த மாதிரி வன்முறைகளும் நடைபெறுது. முதலமைச்சரோட கவனத்தோட இது நடக்குதாங்க சார்? அவருக்கு இந்த விவகாரம் கொண்டு செல்லப்படுதாங்க சார்?
இந்த ஆட்சியில் தான் ஆக்டிவிஸ்ட்டுகள்லாம் ஃபிசிக்கலாக ஆபத்து ஏற்படுகிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சில மாதங்களுக்கு முன்னால் நெல்லையைச் சேர்ந்த ஜாகிர் ஹுசேன் என்ற ஓய்வு பெற்ற ஆய்வாளர் என்னை கொலை செய்ய போகிறார்கள் என்று வீடியோ வெளியிட்ட 2 நாட்களிலேயே கொலை செய்யப்படுகிறார் இல்லையா? இப்போது அந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் ஜாமீனில் வெளியே வந்து விட்டார்கள். அப்படி ஜாமீனில் வெளியே வந்தவர்களால் நான் மற்றும் எனது குடும்பத்தினரின் உயிருக்கு ஆபத்து என்று அவரோட மனைவி அஜுனிஷா வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நான் இதற்காக இது போன்ற வழக்குகளில் கைது செய்யப்படுபவர்கள் ஜாமீனே இல்லாமல் நிரந்தரமாக சிறையில் இருக்க வேண்டும் என்ற வாதத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவங்களுக்கு கோர்ட்டு பெயில் கொடுத்துருக்கு, பெயில் தான் நாம் சார்ஜ் ஷீட்டு போடலை, டயத்துக்கு போடலைன்னா அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்து தான் ஆகணும். அதே நேரத்தில் இந்த விக்டிம் ஃபேமிலிக்கு இப்படி ஒரு அச்சம் இருக்கும்போது சிம்பிளாக காவல்துறை செய்யக்கூடியது அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்குது. முடிஞ்சு போச்சா? இவங்களுக்கு ஒரு நீங்கள் செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த அப்ரிஹென்ஷன் ஏன் இருக்கும் போது எங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு. இன்னொன்று இயல்புல கணவனை இழந்துட்டாங்க, தனியாக வசிக்கிறாங்க, எனக்கும் ஆபத்து என் மகனுக்கும் ஆபத்துன்னு அவங்க சொல்லும்போது அந்த அச்சத்தை போக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை இல்லையா? இந்த சம்பவம் நெல்லை தான். ஒரு காலத்தில் இவர் முதலமைச்சரின் பாதுகாப்பு அதிகாரியாகவும் செயல்பட்டிருக்கிறார். ஒரு யோசிச்சுப்பாரு, இந்த வாழும் உரிமைன்றது அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை உரிமையாக வழங்கியிருக்கிறது. அந்த வாழும் உரிமை பறிக்கப்படுகிறது, என்னால் நிம்மதியாக வாழ முடியலன்ட்டு உங்கள் குடிமக்கள் அபலக்குரல் எழுப்புவது ஒரு ஆட்சியாளர்களுக்கு எவ்வளோ பெரிய அவமானம். இவர் பாட்டுக்கு கம்பு சுற்றி நிற்கிறாருப்பா.
இவங்க ஒரே ஒரு ஃபேமிலி சார். இந்த ஒரு ஃபேமிலிக்கான பாதுகாப்பை எப்படி சார் மேக் ஷூர் பண்ண முடியும்?
வாசலில் 2 போலீஸை போடுங்க, எஸ்கார்டு கொடுங்க, வெளிப்படையாக சொல்லிட்டாங்களே எனக்கு பாதுகாப்புன்னு. அந்த அச்ச உணர்வு நீங்கும் வரையில் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள். இல்லைன்னா அந்த அக்யூஸ்டுகளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அரசுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் உரிய அதிகாரத்தை சட்டம் வழங்கியிருக்கிறது. சில ஜெயிலுக்கு போனார் அஜய் வாண்டையார், அந்த அஜய் வாண்டையார் சென்னை நகர எல்லைக்குள் நுழையக்கூடாது என்று ஐஸ்கிரீம் உத்தரவு போட்டிருக்கிறார் அல்லவா? அதுபோல் திருநெல்வேலி மாநகரத்துக்குள் இந்த குற்றவாளிகள் நுழையக்கூடாது என்று அந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவிடலாமே, எஸ்பி பரிந்துரைக்கலாமே. கிட்ட கிட்ட போனாங்கன்னு தெரிஞ்சுன்னா பெயிலை கேன்சல் பண்ணுங்க. சாட்சிகளை கலைக்கக்கூடாது என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் தானே உங்களுக்கு ஜாமீன், போய் திருப்பி உள்ளேறு. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன், எங்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க, அஷ்யூர் பண்ணுங்க, ஒன்றும் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வராதுன்னு. அதுதானே, அதுக்கு தான் நீங்கள் அதிகாரியாக உடுப்பு போட்டுட்டு சுற்றுறீங்க.
சார், ஜாகிர் ஹுசேன் அவர்களும் இதே போன்று தான் வீடியோ வெளியிட்டார், என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு. அவர் 2 நாளில் கொல்லப்பட்டார். இதே போன்று இப்போ அவங்க மனைவி வந்துட்டு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பாதுகாப்பு தருவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
பொறுப்பு டிஜிபி இது போல் மீண்டும் ஒரு சம்பவம் நடப்பதை அனுமதிக்க மாட்டார். அந்த அளவுக்கு மனசாட்சி உள்ள ஒரு பொறுப்பு டிஜிபி, பொறுப்பற்ற அதிகாரி இல்லை என்று நான் நம்புகிறேன். அவர் பொறுப்பான டிஜிபி, ஆனால் பொறுப்பு டிஜிபியாக இருக்கிறார். அதனால் இதை அனுமதிக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
இன்னொன்று, இவங்க ஒரு சிறுபான்மையினரும் கூட சார். அவர் கொல்லப்பட்டதே அந்த வக்ஃபு நிலம் தவறான கைகளில்.
அபகரிக்கப்படுகிறது என்பதற்காக குரல் கொடுத்து தான் அவர் கொலை செய்யப்படுகிறார். நடக்காதுன்னு நம்புவோம். அண்டு சிறுபான்மையினரும் உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இவர்கள் பிஜேபியோடு கள்ள உறவில் இருப்பது, குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக கும்பிடு போட்டுக்கொண்டே டெல்லி செல்வது, அண்டு எல்லாவற்றையும் சிறுபான்மையினர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா, அதனால் அதை பயன்படுத்துவார்கள் என்று நம்புவோம்.
சார், தொடர்ந்து தமிழ்நாட்டில் மதுப்பிரியர்கள்லாம் வந்து ஒரு சிரமத்தை சந்திச்சுருந்தாங்க. போய் மது வாங்க போனோம்னா 10 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறதுக்காக இப்போ ஒரு புதிய நடைமுறையை அமல்படுத்தியிருக்காங்க போல சார்.
சாகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்ற மாதிரி தான் இந்த அரசு இதை செய்திருக்கிறது. பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்பது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவச்சொல்லாக இருந்தது என்பதை இவர்கள் உணர்ந்திருந்தார்கள் என்றால் விரைவாக நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். டாஸ்மாக்கில் சேல்ஸ் எல்லாம் ஆட்டோமேட் பண்ணுறது எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன். இதற்கான விதை அதிமுக ஆட்சி காலத்திலே போடப்பட்டு விட்டது. அதாவது இதில் இந்த பில்லிங்கை விட end to end tracking and end to end tracking தான் இதில் மிக மிக முக்கியமான விஷயம். அதாவது என்னவென்றால், நான் ஏற்கனவே ஒரு முறை வந்து இந்த மதுபான ஆலையிலிருந்து அந்த ஸ்பிரிட்டு எவ்வளவு கடுமையான கட்டுப்பாடுகளோடு அது இந்த மதுபான ஆலைகளுக்கு ஸ்பிரிட்டு வழங்கப்படுகிறது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். பல்வேறு லேயர்ஸ் ஆஃப் செக்ஸ் இருக்குது. சரியா? குவார்ட்ரு எவ்வளோப்பா? 150 ரூபாயாப்பா? 150 ரூபா அப்படின்னா அதில் 20 ரூபா தான் கம்பெனிக்கு, 130 ரூபா வரி. இப்போ ஒரு ஃபுல்லு 1000 ரூபான்னா 900 ரூபா அரசுக்கு வரி. கிட்டத்தட்ட 250%க்கு மேலே டேக்ஸ் வரும். சரியா? இப்போது தமிழ்நாடு அரசு மதுபான கடைகளில், டாஸ்மாக் சில்லறை விற்பனை நிலையங்களில் விற்கப்படக்கூடிய அத்தனை மதுபான பாட்டில்களையும் அரசு தான் வழங்க வேண்டும். அப்படி அரசு வழங்காமல் நேரடியாக மதுபான ஆலைகளை விற்பனை செய்தால் அரசுக்கு எவ்வளோ வரி இழப்பு ஏற்படும்? இதைத்தான் தியாகராஜன் லீக்கேஜ் இருக்குது, 50% லீக்கேஜ் இருக்குதுன்னு சொன்னார். இதைத்தான் இடி கண்டுபிடிச்சது. அதை சரி பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேர் தான் இது. ஒவ்வொரு பாட்டிலையும் QR கோடு வந்துருச்சா சொல்கிறாங்களா? அதில் இந்த நியூஸ் ஐட்டம் டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு நினைக்கிறேன். இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா கவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த நியூஸ் ஐட்டம் வந்து இந்த 10 ரூபாய் எக்ஸஸாக வாங்குறதை பற்றி. ஆனால் அதை விட இதில் ரொம்ப முக்கியமானது பாட்டில் ட்ராக்கிங். ஒவ்வொரு பாட்டிலுக்கும் பிரத்யேகமான QR code. இப்போ நீங்கள் ரோட்டில் போகிற ஒரு பாட்டில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த QR கோடை எடுத்து ஸ்கேன் பண்ணேன்னா எந்த மதுபான ஆலையிலிருந்து இது வெளியே வந்தது, என்றைக்கு வெளியே வந்தது, எந்த டாஸ்மாக்கு மண்டல கோடவுனுக்கு இது போச்சு, அந்த மண்டல கோடவுன்லேருந்து எந்த எண்ணுள்ள டாஸ்மாக் கடை மூலமாக இது விற்பனை செய்யப்பட்டதுன்றது வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். அப்போ அந்த QR கோடு இல்லாத பாட்டிலு ஒன்று கூட வெளியே இருக்கவே கூடாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், டாஸ்மாக் கடையில் டாஸ்மாக் கோடவுன்லேருந்து வர பாட்டில்ஸ் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த மணமகிழ் மன்றங்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய மதுபான கூடங்களில் 1000க்கு மேலே லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மதுபான கூடங்களில் நேரடியாக மதுபான ஆலைகளிலிருந்து வரும் மது விற்பனை செய்யப்படுகிறதுன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அங்கே தான் நிறைய சேல்ஸ். ஓகேவா? அங்கே கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டடான ஆளுங்க போவாங்க.
ஸோ மது தரமான மது தான், ஆனால் டாஸ்மாக்லேருந்து வர மது இல்லை, மதுபான ஆலையிலேருந்து வர்றது. இப்போது ஒரு 1000 ரூபாய் பாட்டிலுக்கு 900 ரூபாய் டேக்ஸுன்னா நேரடியாக நீ அங்கே விற்றனா அந்த கம்பெனிக்கு எவ்வளோ லாபம்? ஒரு பாட்டிலுக்கு 900 ரூபாய், 1000 ரூபாய் பாட்டிலுக்கு 900 ரூபாய் லாபம்னா கணக்கு போட்டுப்பார். இப்போ இது நிறுத்தப்படும். இது நின்றுவிடும் என்பதற்காகத்தான் இந்த மென்பொருள் தயாரிக்கும் வேலையை 4.5 ஆண்டுகளாக இந்த அரசு இழுத்தது.
இதை நடுவில் கூட நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணாங்க, அப்புறம் ஒரு தொய்வு ஏற்பட்டுருச்சு. இப்போ ஏன் சார் இந்த மாதிரியான முடிவு எடுத்திருக்காங்க?
வேறு வழி இல்லை. டாஸ்மாக்கு விசாரணை வேகப்பட்டு இருக்கிறதல்லவா, டாமியின் ஆவேசத்தை தாங்க முடியவில்லை. 1/1/2024 அன்னைக்கு இது செயல்பாட்டுக்கு வந்திருக்கணும். டெண்டர் 23லேயே கொடுத்துட்டாங்க. அப்போதே நான் இப்போது இருக்கக்கூடிய திரு விசாகன் அவர்களிடம் நான் பேசினேன். ஏன்னா எனக்கு நான் தான் இந்த 10 ரூபா மேட்டரை பெரிய அளவில் விவாதித்தேன் என்பதனால நான் அப்போது விசாகன் அவர்களிடம் பேசிட்டு எனக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமாக பஞ்சாபு, சண்டிகர், இன்னொரு ஸ்டேட்டு, இந்த ஸ்டேட்டில் இருக்கிற சாஃப்ட்வேர் மாடல் எடுத்து கொடுத்தேன். அங்கெல்லாம் அந்த பர்ஃபெக்டாக நான் இப்போ சொன்னேன் இல்லை, அந்த QR கோடை வச்சு எங்கேருந்து வந்துச்சுன்றது கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று, அந்த QR கோடு இல்லாமல் ஒரு பாட்டில் ஃபேக்ட்ரிலேருந்து வெளில வரக்கூடாது. அதே போல் 1000 பாட்டில் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணதுன்னா 1000 பாட்டிலும் டாஸ்மாக் அவுட்லெட் மூலமாக தான் விற்கணும். அங்கே தான் மேனுஃபேக்சருக்கு நிறைய கண்ட்ரோல் இருக்குன்னு சொன்னேன்ல. ஸோ இது மாதிரி நான் அந்த பஞ்சாப், சண்டிகர் இதுக்கான மேப்புக்கு இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து கொடுத்தேன். அந்த மென்பொருள் தயாரிக்கும் நிறுவனத்திடமும் நான் பேசினேன். இந்த பாருங்கள், இது சண்டிகர் இந்த மாடல்லாம் கொடுத்துருக்கோம், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்கள் இதை பண்ணுங்கள், எம்டி போய் பாருங்கன்னொடனே அவர்களும் எம்டியை சென்று பார்த்து இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கிட்டாங்க. 1/1/2024 இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய சாஃப்ட்வேரு இப்போது தான் இம்ப்ளிமெண்டேஷன் தொடங்கியிருக்கிறது. இதில் இவங்களுக்கு இந்த 10 ரூபா ஒரு இஷ்யூவே கிடையாது. இல்லீகல் டைரக்ட் சேல்ஸ்ன்னு சொல்கிறேன்ல, இதில் தான் காசு. இந்த சாஃப்ட்வேர் வந்துச்சுன்னா அது மாட்டிக்கும். எண்ட் டு எண்ட் ட்ராக்கிங் தான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். ஸோ இப்போது ஒரு வழியாக இந்த சாஃப்ட்வேர் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் இன்றைக்கி இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், எப்படி பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு 1000 பாட்டில் விற்கிறாங்க டாஸ்மாக் அவுட்லெட்டில். 1000 பாட்டிலும் கிரெடிட் கார்டு மூலமாக விற்கிறாங்கன்னு வச்சுக்க. 1 லட்ச ரூபாய்க்கு பாட்டில் விற்றுருக்க, ஆனால் 1,10,000 வர வந்துருச்சு,
அக்கௌண்ட்ல வந்து 10,000 ரூபாய் எக்ஸஸாக இருக்கு.
எக்ஸஸாக இருக்குது. இப்போ எப்படி சரி பண்ணுவேன்? கிரெடிட் கார்டில் வாங்குறது கேஷ்னால் சரி பண்ணிக்கலாம், எப்படி சரி பண்ணுவேன்?
சரி பண்ண முடியாது.
என்ன பண்ணுவாங்கன்னா, 1,10,000 வந்துருச்சா, கேஷ் சேல்ஸ் நடக்குது இல்லை, இதில் 1 லட்ச ரூபாய்க்கு பாட்டில் விற்றுருந்துச்சுன்னா 90,000 ரூபாய் கட்டினா சரியாக போச்சா? நேற்று தான் நான் 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டினேன்ல, இப்படி தான் ஓடி இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, எவ்வளோ விற்றுச்சோ அந்த அமௌண்ட்டு பேங்க்கில் இருக்கணும். அது போக கேஷில் விற்றுருப்பல்ல, கேஷில் எவ்வளோ விற்றுச்சோ அந்த அமௌண்ட்டு கல்லால் இருக்கணும். இன்றைக்கி 1000 பாட்டில் விற்றானா இன்றைக்கே கணக்க முடிக்கணும். ஸோ இதை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. QR code scan பண்ணாமல் ஒரு QR கோடு நீ ஸ்கேன் பண்ணாலே முடிஞ்சு போச்சு, சேல்ஸில் கணக்கு ஏறிடும். அந்த அமௌண்ட்டு தான் கல்லாலேயும் இருக்கணும், பேங்க்லேயும் இருக்கணும். எக்ஸஸாக 1 ரூபா இருந்தால் கூட என்டையர் ஷாப்பு சஸ்பெண்டட். ஸோ இது செயல்படும் என்று நம்பலாம். இதை செயல்படுகிறதா இல்லையா என்பதை நமது மூத்த கேமராமேனு கடைக்கு சென்று நிறுத்திட்டியா?
இன்னும் வாங்குறாங்களாம். புகார் சொல்கிறார். இப்போதே நிகழ்ச்சி மூலமாகவே சொல்லி விடுகிறேன். போய் அடுத்தடுத்து போய் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வாப்பா.
ஏன்னாங்க சார், இதை நடைமுறைப்படுத்தினா திரு பிடிஆர் சொன்ன அந்த 50% எக்ஸஸ் இருக்குல்ல, லீக்கேஜ் இருக்குல்ல, அது டக்குன்னு டிஃப்ரென்ஸ் தெரியும் சார்.
ஆமாம், சற்று ரெவன்யூ ஏறும். ஏன்னா சேல்ஸ் குறைய போகிறதில்ல. சேல்ஸு குறையவே குறையாது, அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ திடீர்னு ரெவன்யூ ஏறும். உண்மையிலேயே அரசுக்கு நல்லது. ஆனால் மதுபான ஆலை நடத்தக்கூடியவர்கள் யார்?
ஆளும் கட்சியினர்.
திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் தான் நடத்துகிறார்கள். அதுபோக எலெக்ஷன் செலவுக்கு நீங்களே காசு தருவீங்க? இந்த 5 மாதம் வசூல் வச்சு தானே செலவு பண்ணணும். அதனால் செயல்படுத்தப்படுகிறதா என்பதை பார்ப்போம்.
சார், இது ஒருவேளை செயல்படுத்தப்பட்டாலும் கூட ஒரு மதுபானத்தோட ரேட்டு 150 ரூபான்னு வச்சுக்கோங்க. 160 ரூபா வாங்கிட்டு 150 ரூபாய் கல்லாப்பெட்டியில் போட்டு 10 ரூபா எடுத்து என் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டா
அதுக்கு தான் சர்ப்ரைஸ் செக் பண்ணுறாங்கன்றேன்ல. இதெல்லாம் பண்ணுவாங்க. But the volume of sales வரும்போது சர்ப்ரைஸ் செக்னால் எப்படி நடக்கும்னு சொல்கிறேன். நான் லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருந்திருக்கிறேன்ல, நான் ஆர்டிஓ ஆஃபீஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கெலாம் போவோம். போன உடனே இப்போ நீ சப் ரிஜிஸ்டார்னு வச்சுக்கேன், போன உடனே பாக்கெட்டில் எவ்வளோ சார் காசு வச்சுருக்கீங்கன்னு கேட்போம். நீ சொல்லணும்ல, எவ்வளோ வச்சுருப்ப, இப்போ எவ்வளோ வச்சுருக்க?
இப்போ என்ன ஒரு 150 ரூபா இருக்கும்.
150 ரூபா இருக்குது. அப்போ நீ சொல்லிட்டு உன் பாக்கெட்டில் எவ்வளோ காசு இருக்குன்னு உனக்கு தெரியும்ல. சப் ரிஜிஸ்டார்ட்ட போன உடனே எவ்வளோ சார் வச்சிருக்கீங்கன்னு கேட்டால் சப் ரிஜிஸ்டார் என் பாக்கெட்டில் 30,000 ரூபா இருக்குன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. 1000 ரூபா இருக்குன்னு சொல்லுவாரா? 1000 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா கணக்கில் வராத பணம் தானே. அண்ட் போய் சர்ப்ரைஸ் செக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு எவ்வளோங்க இருக்குது பணம் அப்படின்னு பணத்தை எடுத்து வெளியில் வச்சுருங்கன்னு சொல்லுவோம். சரியா சொன்னோன்னா அவங்க எடுத்து வெளியில் வச்சுருவாங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் எடுத்து தூக்கி இப்படி வீசுவாங்க, இப்படி வீசுவாங்க. அதெல்லாம் எடுத்து சீஸ் பண்ணால் அந்த ப்ரிமைசஸ்குள்ளே இருக்கிற பணத்துக்கு நீ தானே பொறுப்பு. ஸோ எழுதிட்டு வந்தாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சலாம். எவ்வளோ எடுத்து சொல்லுவ?
எனவே at the end of the day அந்த ஃப்ளையிங் ஸ்குவாட் அப்படிங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஃப்ளையிங் ஸ்குவாடாக தான் இருக்க போகுது.
ஸ்டேட் கவர்மெண்டோட ஃப்ளையிங் ஸ்குவாட் தான் இதை டைட் பண்ணிட்டு வாங்க. எம்ப்ளாயிஸ் இந்த 10 ரூபாங்கிறத டைட் பண்ணிட்டு வாங்க. அந்த டைரக்ட் சேல்ஸை டைட் பண்ணுறாங்களான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும்.